கணுவாய் ஏரியாவில் ஒரு 5 வருட பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2BHK வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா?
Yes!
அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது.
Wow.
2 send land ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு நல்லா வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு கட்டியிருக்கிறாங்க. குடிநீர் இணைப்பு இருக்குங்க, EB இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்து அந்த வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்து நமக்கு அக்னிமூலை கிச்சனு ப்ளஸ் வந்து குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா Bedroom, master பெட்ரூமுங்க.
Nice.
நமக்கு இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா நமக்கு கணுவாய்ங்கிற ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்குங்க. 5 வருட பழைய வீடுங்க. நமக்கு ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம்லாம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் தாங்க பில்டிங் பிளான் பண்ணியிருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க.
Okay.
North facing சைட்டில் நார்த் ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வச்சு நல்லா ஒரு பெரிய கேட்டு ப்ரொவைட் பண்ணி எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி நமக்கு 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நமக்கு ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த 2BHK with car parking வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நல்ல தண்ணி கூடிய இணைப்பு இருக்குங்க, உப்பு தண்ணி குடிநீர் இணைப்பும் இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணுவாய்ங்கிற ஏரியாவில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. 5 வருட பழைய வீடுங்க. ஆனால் இப்போவும் நல்லா மெயின்டைன் பண்ணி சூப்பராக வச்சுருக்கிறாங்க. நல்ல இரும்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா மாசாக போட்டு தள்ளியிருக்கிறாங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10க்கு ஒரு 14ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு டீ கூட்டில் பெரிய மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா 10க்கு 16ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிசைன் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் நல்ல ஒரு பெரிய விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பூஜா செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு 8க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு ஒரு காம்பேக்டான கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கு விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டு நச்சுன்னு நமக்கு ரேக்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நமக்கு இந்த வீட்டில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. காமன் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய master bedroom, windows, racks, லாப்ஸ் எல்லாம் வச்சு நச்சுன்னு டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்து இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ், லாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. காமன் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இந்த அழகிய 2BHK with car பார்க்கிங்கோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் வீடு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க சொந்தங்களே. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பில்டிங் தாங்க. நாளைக்கு பில்லரை தட்டி விட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு நமக்கு ஆப்டாக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. மேலே ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்திங்கன்னா கல் துவைக்கிற கல்லும் ஓவர் டேங்க்கும் நமக்கு வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றி வர பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக வீடுகள் தாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதனால் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த குறையும் இல்லைங்க. சுற்றி வர காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக கணுவாய்ங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி லோ பட்ஜெட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை இந்த லோ பட்ஜெட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படலாங்க. 2BHK with car பார்க்கிங்கோட மொத்த விலை நமக்கு 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை சிறிது குறைக்கப்படுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க.